வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கெங்கன்னா இருக்கேன், ரொம்ப பிஸியான ஒரு ரோட்டில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னையா நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி என்னை கேட்காதீங்க. உங்களுக்காக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தான். இன்றைக்கி நான் இருக்கிறது பெங்களூரில் இருக்கிற மிகப்பெரிய மெயின் சிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சிக்பட் அப்படின்ற ஒரு இடம் தான் நண்பர்களே. இங்கே நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க. இங்கே வந்து ஷாப்பிங்காக வந்தேங்க. அதாவது என்னோட நண்பர்கள் சென்னையில் என்ன சொன்னாங்கன்னா, நீ சிக்பட் போனீன்னா அங்கே வந்து இந்த லேடிஸ் வேறு, லேடிஸோட அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும், ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். ஸோ பெங்களூர் போனீங்கன்னா இந்த இடத்துல போய் ஷாப்பிங் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சில பேர் அட்வைஸ் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் இறங்கினா கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனால் கூட்டத்தை பாருங்கள், கூட்ட நெரிசலை பாருங்கங்க. நம்ம ஊர் டி நகரில் இருக்கிற ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் கூட இவ்வளோ கூட்டம் இருக்காது. ஆனால் அங்கே ஏகப்பட்ட கூட்டம். சரி ஓகே, கூட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக நம்மளை ஃப்ரெஷ் பண்ணிப்போன்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்குள்ளே பூந்து கேரட் அல்வாவை சாப்பிட்டேன். 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் பரவாயில்ல, குவான்டிட்டி தான் கம்மியாக இருந்தது. இருந்தாலும் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு நம்ம ஷாப்பிங் வேலையை பார்ப்போம்னு சொல்லி சிக்பட்டு உள்ளே போனால் நான் ஒரு சில பாடங்களை கற்றுக்கொண்டேன். அதில் முதல் பாடமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிக்பட்டில் போய் ட்ரெஸ் வாங்க போகணும் அப்படின்றதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஒரு சில கடைகளில் ஜென்யூனான டிசைனு, ஜென்யூனான குவாலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்த நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னு வைங்களேன், அந்த தெருவுக்குள்ளே போனோன்னே உங்களை முதலாவதாக அட்டாக் பண்ண போகிறது அங்கே இருக்கிற சின்ன சின்ன ஏஜென்ட்ஸ் தான். இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம தமிழ்காரங்களான்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்குங்க, ஒரு 2-3 கடைகள் இருக்குது, அந்த கடைக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறேன், ரொம்ப சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டின்னு போயிடுவாங்க. நீங்களும் வேறு வழி இல்லாமல் சரி சொல்கிறாங்களே, தமிழ்லாம் நல்லா பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி இவங்க பின்னாடி போவீங்க. இவங்களும் 2-3 கடைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அங்கே தான் வைப்பாங்க உங்களுக்கு செக்கு. என்ன மாதிரி செக்கு வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற ரொம்ப ரொம்ப லோவான குவாலிட்டியை அதிக ரேட்டுக்கு உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு அதோட ரேட் என்னன்னே உங்களுக்கு தெரியாது, அதில் எந்த ஸ்டிக்கரும் ஒட்டியிருக்காது, அவங்களே வாய்க்கு வந்து ஒரு ரேட்டை சொல்லுவாங்க. பட் குவாலிட்டியெல்லாம் தொட்டி பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக பிரித்து பார்த்தா தான் தெரியும் இதில் ஏதாவது ஒரு ஓட்ட உடசல். ஒரு 4 பொருள் வாங்கினீங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று டம்மி பீஸாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்கணும். இல்லைனா சிக்பட்டு பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க. இல்லைனா இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு யூடியூப்பில் இதெல்லாம் சொல்கிறானே, ஸோ இவங்களோட வீடியோ பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போகணும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்த எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் அங்கே இருக்கவே இருக்காது. போனால் ஏமாற்றம் தான். அவனுங்க ஒன்றத்தை கன்வின்ஸ் பண்ணி உங்கள் தலையில் கட்டி விட்ருவான். அதனால் இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி சிக்பட்டில் நான் எந்த ப்ராடக்ட்டும் எடுக்காமல் அக்கம் பக்கத்தில் கேட்டவொன்னே தான் இங்கே எங்கள் சிக்பட்லேயே ஒரு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் ஒன்று இருந்தது. அங்கே போகும்போது ஒரு நண்பர் என்ன சொன்னார், சரி சிக்பட் போகாதீங்க, கமர்ஷியல் ஸ்ட்ரீட்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் பாருங்கள், இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட்டியான ட்ரெண்டியான க்ளோத்ஸ்லாம் அங்கே விற்கும், நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னார். அதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லி மெட்ரோ ரயிலை பிடிச்சி அந்த ஒரு ஈவினிங் டைம் ரொம்ப நல்லா தான் இருந்ததுங்க. ஏன்னா கிளைமேட்டும் நான் போன டைமில் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அப்படியே போயிட்டு அந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் இறங்கினேன். இறங்கிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கு தான். வாக் பண்ணி கொஞ்சம் அப்படியே உள்ளே போனோன்னா கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டு ரொம்ப ஜெகஜோதியாக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. சரி ஓகே, இங்கேயாச்சும் நம்ம தேடுற ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு காஸ்டியூம் ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போனோம் நண்பர்களே. ஏகப்பட்ட ஷாப்ஸுங்க. அதாவது அந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டை வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம்ஸாக இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங் மாதிரி இருக்கும்.
அந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் நீங்கள் பெருசாக குவாலிட்டி எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அது என்னன்றதை நான் அடுத்ததாக காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் வெளில இறங்கணுன்னா இதுதாங்க கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டு. பெங்களூர் வாசிகள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் பல பேர் இந்த இடத்துக்கு போயிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். ஸோ இந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் எல்லா விதமான பிராண்ட் ஷோரூம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லா இடத்துலையும் அந்த பிராண்ட் ஷோரூம்னு போகும்போது அந்த குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்கலாம், அதுக்கான ப்ரைஸிங் இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் வந்து பெரும்பாலும் நம்ம சென்னையில் பெருசாக பார்க்க முடியாது. ஆனால் பெங்களூரில் போனால் நீங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் வந்து பெங்களூர் ஒர்த்து தான் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் இங்கே போய் நம்ம இவ்வளோ காசு கொடுத்து எடுக்கிறதுக்கு நம்ம சென்னையிலே வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இங்கே போனோன்னு நான் வந்தது. சென்னையில் இல்லாதது இங்கே என்னப்பா இருக்குது? சென்னையில் எல்லாமே இருக்குது. நம்மள தான் இவனுங்க தப்பாக டைவர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். இருந்தாலும் நான் சமீபத்தில் மும்பை போயிட்டு வந்தேன். அதுக்கான பதிவுகள், அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் போன வாட்டி போட்டிருந்தேன் இல்லைங்களா? என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். ஸோ அங்கே வாங்கின க்ளோத்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருந்தது. சென்னையில் பெருசாக கிடைக்காத அளவுக்கு தான் அங்கே இருக்கிற க்ளோத்ஸ்லாம் இருந்தது. அதனால் நான் ஷாப்பிங் பண்ணும்போது மும்பையில் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தேன் நண்பர்களே. ஆனால் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு பெங்களூரில் பெருசாகவே கிடைக்கல. ஏன்னா எல்லாமே முக்கால்வாசி சென்னையில் இருக்கிற பிராண்ட்ஸ் தான். சென்னையில் என்னென்னலாம் நம்ம வாங்குவோமோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இங்கே பெருசாக இருந்தது. ஸோ அதனால் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுவும் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பெங்களூர் ஷாப்பிங் எப்படி அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மும்பையில் போய் நீங்கள் ஒரு சில விஷயங்களை ஷாப் பண்ணுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பெங்களூரில் பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஸோ அதனால் நான் போய் பெருசாக எதுவுமே ஷாப்பிங் பண்ணலை. நான் சுற்றி சுற்றி பார்த்தேன். இந்த பொருள்லாம் சென்னையில் கிடைக்கும் போது இங்கே எதுக்கடா மாஞ்சி மாஞ்சி வந்து வாங்கினோம், அதை வேறு நம்ம சுமந்துக்கிட்டு போகணுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இங்கே எந்த பெரிய ஷாப்பிங்கும் எதுவுமே பண்ணாமல் எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டே ரெண்டு டிஷர்ட் இருந்தது, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் பெருசாக என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா நான் யாரையும் பெங்களூர் ஷாப்பிங் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் கிளைமேட் நல்லா இருக்குது, போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.